தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். NEET தேர்வு குறித்து மிகப்பெரிய ஒரு சட்ட ஆலோசனையும் சட்டமன்ற போராட்டமும் நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இதில் பல அரசியல் இருக்கலாம், இதில் பல சட்ட நுணுக்கங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி நம்ம பிள்ளைகளை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுல தான் இன்னைக்கு நம்ம பெற்றோர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து நீட்டுக்காக ஏற்கனவே நீட்டு எழுதி கொண்டிருக்கிற மாணவிகளுக்கான அக்கறையான காணொலி தானே தவிர இதில் யார் வெற்றி பெற போறா, தமிழ்நாடு அரசா, இல்லை என்றால் கவர்னர் ஆர் என் ரவியா, இல்லை என்றால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது, மேல்முறையீட்டுக்கு போக போகிறார்களா, இதையெல்லாம் தாண்டி நம்முடைய பார்வையெல்லாம் நமது பிள்ளைகள் மேலே. முக்கியமாக பெற்றோர்கள் இந்த காணொலியை பார்க்க வேண்டும் என முத்தமிழ் முரசு விரும்புகிறது. முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்கள். இது முத்தமிழ் முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு. செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் குமார் அவரை பிடிக்கல. தனிப்படைகள் வந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளா தேடுறாங்க, பிடிபடலை. ஆனா அவரா வந்து நீதிமன்றத்தில் வந்துட்டாருங்கிறது தமிழ்நாடு அரசினுடைய கையாலாகத்தனத்தை காட்டுது. இது ஒரு பக்கம். போதகர் ஜான் ஜெபராஜ் அவர் மீது லுக்கட் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. பல பாலியல் புகார்கள் அவர் மேல, நாட்டை விட்டு அவர் வெளியில போயிடக்கூடாதுன்னு தேடப்படும் குற்றவாளியாக போதகர் ஜான் ஜெபராஜ். இப்படிப்பட்ட செய்திகளுக்கு மத்தியில நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிள்ளைகளை நம்ம பாதுகாத்துக்கிறதுல நம்ம கவனத்துக்கு வந்துடணும். சட்டம் என்ன சொல்லுது, தமிழ்நாடு அரசினுடைய சட்டமன்றம் என்ன தீர்மானம் போட்டுச்சு, அந்த தீர்மானம் செல்லுமா செல்லாதா, அது இனி ஏற்க போகிறதா ஏற்க போகிறது இல்லையா, உச்ச நீதிமன்றம் சொன்னது சரியா, இல்ல மேல்முறையீடு போனாக்க இதுவெல்லாம் தலைகீழ் மாற்றமாக வருமா, இதெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. அது ஒரு பக்கம் நடக்கட்டும். எங்கிட்டோ நீட்டுக்கு ரத்து அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய மகிழ்ச்சி தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களை நம்ம பாதுகாக்கணுங்க. குறிப்பா இதுல ரெண்டு விஷயத்துல தான் இந்த தற்கொலைகள் நடக்குது. இதுவரை வந்த ஒரு ஆவணத்தின்படி கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட நம்முடைய பிள்ளைகள் இந்த NEET தேர்வுனால தற்கொலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பதிவு. இப்போ கூட கடைசியாக கூட தர்சினிங்கிற பொண்ணு, அந்த பொண்ணுனுடைய இறப்பு தான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறோம். அப்படிதான் அனிதா தொடங்கி எல்லாருடைய இறப்பும் இது கடைசியாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அது தொடர்கதையாக இருக்குது. இந்த தொடர்கதைக்கான காரணம் வந்து ரெண்டு தான். ஒன்று பெற்றோர்களினுடைய பேராசை, இன்னொன்று மாணவ செல்வங்களினுடைய தன்னம்பிக்கை. இந்த ரெண்டும் தான். தன்னம்பிக்கையற்ற மாணவிகள் மாணவர்கள் தற்கொலைக்கு போறாங்க. இது இல்லைன்னா இன்னொன்று அப்படிங்கிற பக்குவத்திற்கான ஒரு மனப்பக்குவம், அவர்களுக்கான ஒரு ஒரு மனப்பக்குவம் கொடுக்கக்கூடிய மனநல ஆலோசனை கொடுக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஆசிரியர்களோ பெற்றோர்களோ இல்லை.
அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு வெளிப்பாடினுடைய தன்மையாகத்தான் இன்று மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இது போக பெற்றோர்கள் இதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு அது மேல நாட்டம் இருக்குதோ இல்லையோ, தன்னுடைய ஆசையை, தனக்கான பெருமையை, தன் பிள்ளை அதுல ஒன்றும் குற்றம் இல்லை, குறை இல்லை, தன் பிள்ளை நல்லா இருக்குன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் அதிகப்படியான ஒரு அழுத்தத்தை அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்றீங்களோ. ஏன்னால் தொடர்ச்சியாக NEET தேர்வு எழுதுகிற பிள்ளைகள் அதனுடைய இறப்பு அதிகமாக இருக்கிறது. அப்ப உங்களுடைய பொருளாதார சுமைகளை அந்த பிள்ளைகிட்ட நீங்க விளக்கி சொல்றீங்களோ, இவ்வளவு செலவாயிட்டு இருக்கு, உன் கூட படிச்ச பிள்ளையெல்லாம் இன்னைக்கு டாக்டரா மூன்றாம் ஆண்டு நான்காம் ஆண்டு படிச்சிருச்சு, இன்னும் இரண்டு ஆண்டுகள் அது டாக்டராகவே வெளியே வரப்போகுது, ஆனா நீ இன்னும் உள்ளேயே போகல, உனக்கு வருஷ வருஷம் நான் இவ்வளவு ஃபீஸ் கட்டுறேன். ஏன்னா NEET தேர்வுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. சும்மா ஒரு கோனார் நோட்ஸ் வாங்கி படிச்சுட்டு ஏதோ ஒரு புத்தக கடையில் புத்தகம் வாங்கி படிச்சுட்டு போற விஷயம் இல்லை. அதுக்குன்னு பிரத்யோகமாக இருக்கக்கூடிய, அதுக்கென சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பயிற்சி முகாம்களில் போய் தான் படிச்சு தான் வர முடியும் அப்படிங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. அது சாதாரண படிப்பா, சாதாரண தொகையா? ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் தன்னுடைய வீட்டை விட்டு, இருப்பிடத்தை விட்டு வேற எங்கே போய் தங்கி படிக்கக்கூடிய படிப்புகள், அங்கே விடுதியில இருந்து படிக்கக்கூடிய படிப்புகள், இப்படியெல்லாம் பல சுமைகளுக்கு மத்தியில அந்த பிள்ளைகளை நம்ம வந்து புழிஞ்சு எடுக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இந்த பிள்ளைகள் மேல கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மருத்துவம் மட்டுமே அப்படிங்கிறத தயவு செய்து வைக்க வேண்டாம். ஆனால் அதுவும் வேணும். ஆசைப்பட வேண்டும், கனவு பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும், அதற்காக பணம் செலவழிக்க வேண்டும். இதுவெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீதி, சமூக நீதி அப்படின்னு எடுத்தீங்கன்னா இது சமூக நீதி இல்லை, அது அடுத்த பிரச்சனை. இந்த இந்த NEET தேர்வு என்பது சமூக நீதியா? நீங்கள் படித்த பாடத்திலிருந்து வினாத்தாள்கள் வருகிறதா? இல்லை என்றால் வட இந்தியர்கள் எழுதுற மாதிரி அதே ஒழுங்கு கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க எழுதுறீங்களா? ரெண்டு பேரும் ஒரே ஒரே சம கோட்டில் இருந்து தான் ஓட தொடங்குறீங்களா ஓட்டப்பந்தயத்தில் அப்படின்னா இல்லை. வட இந்தியால புத்தகத்தை கொண்டு வந்து பார்த்து எழுதக்கூடிய சூழலை அவர்களே உருவாக்கி கொடுக்கிறார்கள். ஆனா இங்கெல்லாம் அப்படி இல்லை. இங்கெல்லாம் நீங்க சுட்டு போட்டாலும் அந்த மாதிரி வராது. ஏனென்றால் இது அறம் சார்ந்த ஒரு மக்களினுடைய வாழ்வியல் இது. அப்ப அந்த பக்கம் நடக்கிற இதுக்கும் இந்த பக்கம் நடக்கிற தேர்வும் ஒரே கோட்டில் நின்று ஓட்டப்பந்தயம் தொடங்குதான்னா இல்லை. இதுவெல்லாம் நீதிக்கு புறம்பானது. இதையெல்லாம் நாம் எப்படி வென்றெடுக்க போறீங்கன்னா அதெல்லாம் அரசியல் அது. ஆனால் அதுவெல்லாம் நம்மள நம்ம கையில் இருக்குதானே இல்லை. ஆனால் நான் சொல்றது நம்ம கையில் இருக்கு. பெற்றோர்கள் சுதாரித்துக்கணும். மாணவ செல்வங்கள் நம்பிக்கையோடு போராடணும். இது இல்லை என்றால் இன்னொன்று அப்படிங்கிற நிலைக்கு வரணுமே தவிர, இது இல்லைன்னா நான் உயிரையே மாய்த்துக் கொள்வேன் அப்படிங்கிறதும், இதைத்தான் நீ படிக்க வேண்டும், என் பிள்ளை டாக்டரா வரணும், எனக்கு அது பெருமைன்னு நினைக்கிறதும், இதுவெல்லாம் ஒரு ஒரு எல்லையை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்றேன். அந்த ஆசையை இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஒரு எல்லையை தாண்டி போகக்கூடாது. அடுத்தது என்ன அப்படிங்கிறதுக்கும் தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை கொடுக்கணும். இப்ப இதை தாண்டி இதுவெல்லாம் நாம் மன ரீதியாக நாம் நம்ம பிள்ளைகளை தற்காத்துக் கொள்வதற்காக, ஒரு உயிர் என்பது விலை மதிப்பற்றது.
அந்த உயிரை வந்து எந்த அளவுக்கும் நம்ம வந்து ஈடு கொடுத்து அதை காக்க வேண்டும்ங்கிறதுக்காக தான் இது போன்ற ஆலோசனைகள்லாம் இந்த காணொலியில் நம்ம பதிவு செய்கிறோம். இதை தாண்டி சட்டம் என்ன சொல்லுகிறது, இந்த தமிழ்நாடு அரசு தீர்மானம் என்ன சொல்லுகிறது, இந்த ஆளுநருடைய வரையறை என்னதான் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஆர்டிக்கல் இருநூறுங்கிறாங்க, சரத்து இருநூறு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சட்டமன்ற தீர்மானம் என்பது ஒரு முறைக்கு இரண்டாவது முறையாக அந்த தீர்மானம் அதே வடிவில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால், ஆறு மாதத்திற்குள் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரிடம் இரண்டாவது முறை கொடுக்கப்பட்டால் அதுல எந்த தங்கு தடையும் இல்லை, அது பாட்டுக்கு நேராக போய் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு அதையெல்லாம் கடப்புல போட்டு, அதுவும் கிடப்புல போறதுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, ஒன்றரை வருஷத்துக்கு மேல அதை கிடப்புல போட்டிருக்கிறாரு ஆளுநருங்கிறது எல்லாரும் நம்ம தெரிஞ்சதுதான். இந்த நீட்டு மட்டும் கிடையாதுங்க, மொத்தம் பத்து மசோதாக்களை இதே மாதிரி கிடப்புல போட்டிருக்காரு. இன்னைக்கு சட்டம், இன்றைக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மாதத்துல ஆளுநர் வந்து அதற்கு இசைவு தரணும், இல்லையா மூன்று மாதத்துல திரும்பவும் அமைச்சரவைக்கு அதை கொடுத்துடணும். இதையெல்லாம் தாண்டி ஆறு மாதங்கள்ல நீங்க கொடுத்ததுக்கு திரும்ப கொடுத்ததற்கு பிறகு ஆறு மாதத்துல மீண்டும் சட்டமன்றத்துல இதே சட்டம் தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளணும். இதை அடிப்படையாக வச்சுதான் இன்னைக்கு Supreme Court article one forty two clause one two அதன்படி தானே முன்னின்று என்ன சொல்லுதுன்னா, இந்த பத்து மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டதுங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா ஜனாதிபதியே வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிக்கு கட்டுப்பட்டவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வராங்க. எதற்காக இந்த கவர்னருக்கும் இந்த சட்ட மன்ற அமைச்சரவைக்குமான என்ன போர் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிஜேபி ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த பத்து ஆண்டுகளை கழித்து இப்பொழுதும் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த வரலாறு நம்ம பார்த்தோம்னா, பிஜேபி எந்தெந்த மாநிலங்கள்ல எல்லாம் வெற்றி பெறவில்லையோ, எந்தெந்த மாநிலங்களெல்லாம் ஆட்சியை பிடிக்க முடியவில்லையோ அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் ஆளுநரை வைத்து ஆட்சி நடத்துகிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அது பஞ்சாபா இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லைன்னா கேரளாவா இருக்கட்டும், எதுவாக வேணா வச்சுக்கோங்க. தான் விரும்பிய ஆட்சியை, பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியை ஒரு மாநிலத்தில் கொண்டு வரவில்லை என்றால் ஆளுநரை வைத்து ஆட்சி செய்கிறது. இது வந்து காங்கிரஸ் மட்டும்தான், காங்கிரஸ் இதுல உடந்ததான், இதுக்கு பிஜேபிக்கு மட்டும் கிடையாது. ஏன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சிலவங்களை பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, இப்போ ரோசையாவை எல்லாம் போட்டிருந்தாங்க பாருங்க, தமிழ்நாட்டிலே ரோசையா இருந்தார், அவர் காங்கிரஸ்காரர், ஒரு காங்கிரசினுடைய தலைவர். அவர் ஆந்திரால சில அரசியல் நகர்வுகளுக்காக அவரை நகட்ட வேண்டியது இருக்கு. அப்ப அவரை நகட்ட வேண்டியது இருக்குன்னா அவரை தூக்கி என்ன செய்யறதுன்னா கவர்னரா தூக்கி போடுறது. ஆளுநர் என்பவர் சட்டத்திற்கும் சரி, அரசியல் கட்சிகளுக்கும் சரி, எல்லாத்திற்குமே அவர் சமமானவராக, நடுநிலையாளராக இருக்கணும்.
இன்னும் சொல்ல போனால் அரசியலுக்கு முழு முழுக்க முழுக்க அப்பாற்பட்டவராக இருக்கணும். அவர்தான் ஆளுநர். ஒரு நடுநிலைவாதியாக அவர் இருக்கணும் அப்படிங்கிறது தான், ஒரு நீதிபதி போல இருக்கணுங்கிறது தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழிசை அக்கா தமிழிசை அவர்களை ஆளுநராக்குறாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல ஒரு பிஜேபிக்காரரை அங்கே ஆளுநர் ஆக்குறாங்க. ஆர் என் ரவி ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர், அவரை இங்கே ஆளுநர் ஆக்குறாங்க. இப்படி ஆளுநரை வைத்து ஆட்சி நடத்துறது இவர்கள்ட்ட முடியாத சில இடங்கள்ல. இதுதான் இந்த மோதலுக்கான முதல். இப்ப இது சரியாயிருமா? இப்ப இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இதையெல்லாம் தாண்டி அதை செஞ்சிட முடியுமா, நீட்டை முடிச்சிட முடியுமானா மேல்முறையீடு கண்டிப்பா போவாங்க. யாரு? பாரதிய ஜனதா ஆளுகின்ற ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். ஏன் கவர்னர் ஆர் என் ரவியே வந்து மேல்முறையீட்டுக்கு போவார்? ஏன் இவங்களுக்கு அந்த அழுத்தம் அப்படின்னா, இந்த ஒரு மாநிலத்தில் நீட்டுக்கு விலக்கு வந்துருச்சுன்னா அது சட்டப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் நடந்து விட்டால் அது இந்தியா முழுக்க இதை வந்து ஒரு சாட்சியமாக கொண்டு வந்து, இதை ஒரு ஆவணமாக கொண்டு வந்து எல்லா மாநிலங்களும் இதை கேட்கும் அப்படிங்கிற விதத்திலையும் இப்படி போராட்டம் என்பது மிகப்பெரிய நெருக்கடியான, இதில் என்ன நடக்கும்னு தெரியல. இப்ப நீங்க கேட்கலாம், அப்படி ஆறு மாசத்துல மீண்டும் மீண்டும் வந்து ஒரு தீர்மானத்தை கொடுத்து அதை ஒத்துக்கணும் அப்படின்னா அப்ப ஏன் கச்சத்தீவுக்கு ஏன் வரல, அப்ப ஏன் ஜிஎஸ்டிக்கு வரல, ஏன் பண மதிப்பீடுக்கு வரல? இதுக்கு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கேள்விகளா இருக்குது. இது சட்ட வல்லுநர்கள், சட்ட நுணுக்கம் படித்தவர்கள் இதற்கு என்ன தகவல்கள் சொல்ல போறாங்கிறதையும் நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேல நம்ம அடிப்படையில் ஒன்றை விட்டுட்டோங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். கல்வி என்பது மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. ஏன் தூக்கி மத்திய பட்டியலுக்கு கொடுத்த? எதுக்காக கொடுக்கணும்? மத்திய பட்டியலுக்கு எதனால போச்சு? இப்ப அது மானிய பட்டியல், மாநில பட்டியலே கல்வி இருந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. அதை தூக்கி கொடுத்த பெருமகன் யார்? இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். இன்றைக்கு அதற்காக போராடுபவர்களே அவரும் அதே திமுகவை சார்ந்தவர்கள் தான். அப்ப நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். அனிதா முதல் கடைசியாக தர்ஷினி வரைக்கும் இறந்த இந்த பிள்ளைகளுடைய உயிருக்கு இன்னைக்கு சட்டம் சொல்லலாம், நாளைக்கு தீர்ப்பே கூட வரலாம். நாமளும் அதை தான் எதிர்பார்க்கிறோம். நீட்டுக்கு நாம் வந்து ஆதரவானவர்கள் அல்ல, முற்றிலும் முழுவதுமாக எதிரானவர்கள். நீட்டு விலக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இனிமேல் நீங்கள் சட்டத்தின்படியோ இல்லை உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போயோ அங்கேயுமே தோல்வி அடைந்தோ ஏதோ ஒரு உருவத்தில் நீட் விலக்கப்பட்டால் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த அனிதா முதல் தர்ஷினி வரைக்கும் இறந்த இந்த பிள்ளைகளுடைய உயிருக்கு என்ன பதில்? இதை யாராவது சொல்ல முடியுமா? இதற்கு யாராவது ஈடு கொடுக்க முடியுமா? இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பேர் தற்கொலை செய்து இறந்த இந்த பிள்ளைகளுடைய உயிருக்கு ஈடாக இதையே தர முடியுமா? இல்லை உயிரை கொடுக்க முடியுமா? இப்ப நடந்து கொண்டிருக்கிற போர் என்பது மக்களாட்சிக்கும் அதிகார ஆட்சிக்குமான போராக இருக்கிறது. மக்களால் ஆட்சி என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஆளுகிற ஆட்சி. இந்த பக்கம் ஆளுநர் அதிகாரம் என்பது நியமனம் செய்யப்பட்டவர்களுடைய ஆட்சி.
இப்ப ஜனாதிபதி கூட பாருங்க, நியமனம் தான் அவரு. குடியரசுத் தலைவர் என்பவர் நியமனம். அதைத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் கூட அடிக்கடி சொல்வார், ஜனாதிபதிக்கும் நீங்கள் தேர்தல் வைங்க, குடியரசுத் தலைவருக்கும் தேர்தல் வைங்க. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் குடிமகளா அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படாமல் அவர்கள் வரலாம்? அவர்களையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, இந்த குடிமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவராகத்தான் குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் அப்படிங்கிற வாத விவாதங்களும் இருக்குது. இது மக்களாட்சிக்கும் அதிகார ஆட்சிக்குமான ஒரு போரா, இல்லை என்றால் இரண்டுக்குமான ஒரு விவாதமா விமர்சனமா? இதையெல்லாம் தாண்டி நம்ம சொல்றது என்னன்னா, சட்டத்தையும் விட்டுருங்க, தமிழ்நாடு அரசின் தீர்மானம் அது என்ன வருது, மேல்முறையீடு அது என்ன வருது, அதையெல்லாம் தாண்டி நாம் நம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ள வேண்டிய மனோதத்துவ ரீதியிலான விஷயங்களையும் நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். குறிப்பாக பெற்றோர்களும் அதற்கு தயாராகணும். அதுதான் இதற்கான சிறந்த வழி. உங்களைப் போல நானும் நீட் விலக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் அதில் வெற்றி காணணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம் கூட. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களுக்கு தேவையான, இந்த வாழ்வியலுக்கு தேவையான இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.